முழங்கால் முழங்கால் பால் முழங்கால் வலி பொதுவாகவே அதானே மெயினாக. பொதுவாக எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, mootu vali, முழங்கால் வலி. இந்த முழங்கால் வலிக்கு தீர்வே கிடையாதா? நான் வாழ்க்கை ஃபுல்லாக இப்படியே கஷ்டப்பட்டு தான் இருக்கணுமா? யார் தான் என்னை குணப்படுத்துவாங்க? நானும் எல்லா வைத்தியம் பார்த்துட்டேன், எண்ணெயெல்லாம் நீவி பார்த்துட்டேன், ஒரு பதினஞ்சு நாள் இருந்து வைத்தியமும் பார்த்துட்டேன், ஆனாலும் கொஞ்சோண்டு பரவாயில்ல அப்படியே தான் இருக்குது. இப்படிலாம் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ இந்த முழங்காலில் என்னதான் பிரச்சனை? முழங்காலில் ரெண்டு மூணு விதத்தில் இருக்குது. அது அந்த இடத்துல வீக்கமாயிட்டு நீர் கோத்துட்டு வரக்கூடிய வலி. பொதுவாகவே முழங்கால் வந்து அசையக்கூடிய தன்மையினால் ஏற்படக்கூடிய வலி, நடக்க முடியாமல் இருக்கக்கூடிய வலி, இப்படிலாம் வலிகள் இருக்குது பார்த்தீங்களா? அதில் அடிப்படையான வலி என்ன அப்படின்னா தசை சார்ந்த வலி தான் அதிகமாக இருக்கும். அப்போ அதுக்கு நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இந்த மஞ்சள் பூசணிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதை அரைச்சி மென்று மென்று சாப்பிடலாம், அதை அரைச்சி வடித்து குடிக்கலாம். மஞ்சள் பூசணிக்காயோட வெள்ளை பூசணிக்காயும் சேர்ந்து அரைச்சி வடித்து குடிக்கலாம். ரெண்டாவது, இதே மாதிரி இல்லாமல் கோதுமை ஆறு ஸ்பூன் ஊற வச்சுட்டு நைட் ஊற போட்டு காலையில் அந்த கோதுமையை நல்லா மென்று உமிழ்நீரோட கலந்து சாப்பிடலாம். முடியாதவங்க அதையவே வந்து அரைச்சி கூழ் மாதிரி பண்ணி குடிச்சுக்கலாம். இது எடுக்கிறப்போ அந்த முழங்கால் வரக்கூடிய பெரிய பெரிய பிரச்சனைகளை வந்து சால்வ் பண்ண முடியும். முழங்கால் வந்து குணப்படுத்துறது வலிங்கிறது வந்து சின்ன விஷயமே இல்லை, அது ஒரு பெரிய விஷயம். அந்த விஷயத்தை குணப்படுத்தியாச்சுன்னா அது சம்மந்தப்பட்ட நபருக்கு சந்தோஷம் தாங்கவே முடியாது. ஏன்னா வாழ்க்கையினுடைய நடை குறையுது அப்படின்னா அவங்க வாழ்க்கையும் குறைஞ்ச மாதிரி தான் அர்த்தம். என்ன செய்ய முடியும்? அவங்க அவசரத்துக்கு கூட அவங்க வேலையை செய்ய முடியாத அளவுக்கு இருக்கும். வாழ்க்கையின் மேல ஒரு கேள்விக்குறி இருக்கும், நான் என்னதான் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கும். அப்போ இதை எடுத்து அவங்க நல்லா ஆகிறப்ப அவங்க ரொம்பவுமே மகிழ்ச்சி அடைகிறாங்க. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இதுல தீர்க்க முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப சாதாரணமாக சரியாங்க. ஒருத்தர் வந்திருந்தார், அவரு ஒரு காலுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணணும்னு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஆனால் இதெல்லாம் சாப்பிட்டு சரியாகி சாதாரணமாக நடக்க முடியாதவர் படியெல்லாம் ஏற ஆரம்பிச்சிட்டார். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து இந்த காய்கறிகளுடைய பலன் வந்து அந்த அளவுக்கு இருக்குது. கால் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கோணையாக இருக்கும். கால்சியத்தினுடைய பற்றாக்குறை காரணமாக ஒரு வளைந்த தன்மையில இருக்கும். அப்போ வந்து என்ன ஆகுது, அவங்களுடைய நடையும் கால் வலியும் சும்மா விண்ணுக்கு பறக்கும், பயங்கரமாக வலிக்கும். கால்சியம் பற்றாக்குறையினால வரக்கூடியது. இதுக்கு வந்து நம்ம வந்து எலுமிச்சம்பழ தோலோட அரைச்சி வடித்து குடிக்கணும். முடிஞ்சால் கூட புடலங்காவும் வெத்தலையும் சேர்த்து போட்டு குடிக்கிறப்போ அந்த கால்சியம் பற்றாக்குறை குறையும். தேவைப்பட்டால் கூட எள்ளு இருக்குது பார்த்தீங்களா, எள்ளு வந்து கொஞ்சம் வெல்லம் போட்டு சாப்பிட்லாம், அரைச்சி உருண்டை பிடிச்சி சாப்பிட்லாம். இதை எடுக்கிறப்பையும் அந்த கால் கோணையாக வளைஞ்சி போயிருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் அருமையாக சீராகும். ஸோ இது கால்சியத்தினால் வரக்கூடிய பிரச்சனை வந்து பார்த்தா காலு வந்து நடக்கிறதே ரொம்ப கஷ்டம்தான். அதாவது வலி வந்து ரொம்ப விண்ணை தீர்க்கிற அளவுக்கு ரொம்ப அதிகமான வலி இருக்கும். அதையும் இதை வந்து ஈஸியாக வந்து சரிப்படுத்த முடியும்.
இப்போ எண்ணெய் பசைக்கும் காலுக்கும் எலும்புக்கும் நேரடியாக தொடர்புக்குன்னு பல பாகங்களை சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி தான் உடம்புல எண்ணெய் பசை வேணும், அந்த மூட்டு எலும்புகளுக்குள்ளே இருக்கக்கூடிய எண்ணெய் பசையும் வேணும். அந்த எண்ணெய் பசைக்கு நம்ம என்ன கொடுக்குறோம்னா கொப்பரை தேங்காய். கொப்பரை தேங்காய் கொடுக்குறப்போ மீண்டும் அந்த இடத்துக்கு வேணுங்கிற அந்த ஜவ்வும் சவ்வும் எல்லாமே வந்து நல்லா ஆகும். இது அப்படியே தான் சாப்பிடணும். கொப்பரை தேங்காயை துருவி அப்படியே தான் சாப்பிடணும். அது எண்ணெயெல்லாம் சாப்பிட்டாலாம் சரியாகாது. தேங்காய் பால் ஓரளவுக்கு கேட்கும், இருந்தாலும் கொப்பரையினுடைய அந்த பலன் அதுக்கு அதை அப்படியே எடுக்கிறப்ப மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். இது தேங்காயை வந்து நம்ம சரியான முறையில் பயன்படுத்துகிறப்போ இந்த கால் கணுக்கால் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே முழங்கால், ஏற்கனவே சொன்ன இடுப்பு எல்லாமே மொத்த காலுக்குமே பார்த்தா ஒரு பெரிய பலமாக மாறும். இது கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னா வந்து தேங்காய் தான். ஏன்னா எலும்புகளுடைய ஆதாரத்துல தான் நம்ம வந்து முதுகுத்தண்டு சொன்னோம், இடுப்பு சொன்னோம், தொடை சொன்னோம். இப்பவும் காலுக்கு அதே தான் சொல்ல வர்றோம். ஏன்னா இது இதுதான் வந்து ஆதாரமும் கூட. அதாவது எலும்புகள் சார்ந்து பாதிப்பு வர்றப்போ ஒரு அசைவு கூட நம்மளால பண்ண முடியாது. அசைக்கிறதே ரொம்ப கடுமையான வலிகளை ஏற்படுத்தும். அந்த சந்தர்ப்பத்துக்கு இந்த தேங்காய் தான் அருமருந்து. நடக்க முடியாம கஷ்டப்படுறப்ப அரசாணிக்காய், அப்புறம் சொல்லிட்டு இருக்கிற கோதுமை, இதெல்லாம் அருமருந்து. கால் பாதத்துல எரிச்சல் இந்த மாதிரி வர்றப்ப அரசாணை மஞ்சள் பூசணிக்காயும் வெள்ளை பூசணிக்காயும் சேர்ந்து எடுத்துட்டு அது ஒரு அருமருந்து. கால் அப்படி வெட்டி வெட்டி இழுக்கும் பாருங்க, அப்படி ரொம்ப பயங்கர கடுமையான பிரச்சனையாகும். அப்படியே சுண்டி இழுக்கும். ஈரத்தன்மை இல்லாதனால வாட்டர் டீஹைட்ரேஷன் ஆகிறதுனால இழுக்கும். அப்போ அதுக்கு வந்து வெண்டைக்காய் சாப்பிடணும். இதெல்லாம் அல்லாது காலை வெரிகோஸ் வெயின்ஸ், இந்த இரத்த நாளத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்பு, டீப் வெயின் த்ராம்போசிஸ், இந்த மாதிரி இரத்த நாளங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு வாழைக்காயை சாப்பிடணும். தோலை லேசாக சீவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி அப்படியே சாப்பிடலாம், அல்லது நாட்டு சக்கரை தொட்டு சாப்பிடலாம், அது கூட வாழைப்பழம் போட்டு சாப்பிடலாம், தேன் தொட்டு சாப்பிடலாம், இல்லை சால்ட் பெப்பர் சாப்பிடலாம். ஏதாவது ஒரு விதத்தில் எடுக்கிறப்போ அந்த வெரிகோஸ் வெயின்ஸு, ரத்த நாளங்களில் ஏற்பட்ட பாதிப்பை சரிப்படுத்தும்.